இங்க ஒரு குட்டி பொண்ணு பசியோட சாப்பிடலாம்னு போகும்போது அவளோட பாட்டி பிளேட்டை தட்டி விட்டுட்டு வெளியே போன்னு கத்துறாங்க. அந்த குட்டி பொண்ணு அமைதியா பிளேட்டை திரும்பவும் எடுத்து வச்சு பாட்டிக்கு உணவு கொடுக்குறா. ஆனா அந்த பாட்டி அவளோட கையை கடிச்சு வச்சிடுறாங்க. சத்தத்தை கேட்டு பக்கத்து வீட்டுக்காரரு சரியான டைம்ல வந்து காப்பாத்துறாரு. ஆனா பாட்டி விடுறதா இல்ல. அதனால அந்த குட்டி பொண்ணு பாட்டி சொல்றதை கேட்டு வேகமா அங்கிருந்து கிளம்பிடுறா. அதுக்கப்புறம் அவங்க கைய அவங்களே கடிக்கிறாங்க. ஆக்சுவலா பாட்டிக்கு டிமென்சியான்னு ஒரு டிசீஸ் இருக்கும். அவங்களால ரொம்ப நாள் உயிரோட இருந்து தன்னோட பேத்திய பாத்துக்க முடியாதுன்னு அவளை வெளியே விரட்டியிருப்பாங்க. ஒன் வீக் அப்புறம் பாட்டி வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரும்போது அங்க அந்த குட்டி பொண்ணு உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து அவளை தட்டி எழுப்புறாங்க. அந்த குட்டி பொண்ணு பயந்து அவளோட பேக்கேஜை ப்ரொடெக்ட் பண்ண பாக்குறா. ஆனா அந்த பாட்டி அது என்னன்னு பார்க்க பிடுங்கும் போது கீழே விழுந்து அந்த பேக்கேஜ் கிழிஞ்சிருது. அதுல அந்த குட்டி பொண்ணோட நேம பார்த்ததும் அவங்களுக்கும் அது தொலைஞ்சு போன தன்னோட பேத்தி தான் ரியலைஸ் ஆகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் அந்த குட்டி பொண்ணோட தலையில ஒரு நூல் இருக்கிறத பார்த்துட்டு அந்த பாட்டி எடுக்கிறாங்க. உடனே அந்த குட்டி பொண்ணு பயந்துடுறா. அப்போதான் தனக்கு வந்த நோயினால குட்டி பொண்ணுகிட்ட எவ்வளவு அக்ரெசிவா நடந்திருக்கும்னு பாட்டிக்கு புரியுது. அந்த குட்டி பொண்ணுக்கு யூனிஃபார்ம் இல்லாததால ஸ்கூல்லையும் சில முக்கியமான கிளாஸஸை அட்டன் பண்ண முடியாது. ஒரு நாள் ஸ்கூல்ல ஒரு பொண்ணோட வேலட் தொலைஞ்சு போயிருக்கும். அப்ப எல்லாருக்கும் இவ மேலதான் டவுட் வந்திருக்கும். அதுக்காக அந்த ஸ்டூடெண்டோட பேரண்ட்ஸ் ஸ்கூலுக்கு வந்திருப்பாங்க. அப்போ அந்த குட்டி பொண்ணோட பாட்டியையும் வர சொல்லியிருப்பாங்க. அந்த பேரண்ட்ஸ் குட்டி பொண்ணு தான் திருடி இருப்பான்னு பாட்டி கிட்ட சொல்ல பாட்டி அவ திருடி இருக்கவே மாட்டான்னு ஃபைட் பண்றாங்க. அப்போ திடீர்னு தொலைஞ்சு போன பணம் கிடைச்சதும் அவங்க எல்லாரும் வெக்கப்பட்டு மன்னிப்பு கேட்கறாங்க. ஆனா உண்மையிலேயே பணத்தை அந்த குட்டி பொண்ணு தான் எடுத்திருந்திருப்பா. எதுக்காகன்னா பாட்டிக்கு ஒரு புது கண்ணாடி வாங்கி கொடுக்கணும்னு இப்படி செஞ்சிருப்பா. ஸ்கூல்ல இருந்து அவ வீட்டுக்கு வரும்போது திரும்பவும் ஞாபக மறதியால மோசமா அவளை அடிச்சு வெளியே விரட்டுறாங்க. சோ அவளை ஒரு பணக்கார ஃபேமிலி தத்தெடுத்து அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்க நல்ல ஃபுட்டு, டாய்ஸ், பெட்டு எல்லாமே இருக்கும். ஆனா அவளுக்கு எப்பவும் பாட்டி ஞாபகமாவே இருக்குது. அதனால அங்கிருந்து கிளம்பி திரும்பவும் பாட்டியை பார்க்கலாம்னு ஆசையா போறா. பாட்டி அந்த பக்கம் திரும்பி இருக்கிறத பார்த்து கூப்பிடுறா. ஆனா இந்த டைம் கம்ப்ளீட்டா அவளோட பேரையே மறந்துருப்பாங்க. பாட்டியோட நிலைமை இப்போ ரொம்ப மோசமானதை புரிஞ்சுக்கிட்டு குட்டி பொண்ணு மனசு உடஞ்சி பயங்கரமா அழுவுறா. பாட்டியோட கடைசி காலத்துல கூட இருந்து பத்திரமா பாத்துக்கணும்னு முடிவு பண்றா. ஒரு நாள் பாட்டி அவளை கூப்பிட்டு அங்க இருந்த டிராயரை ஓபன் பண்ண சொல்றாங்க. அங்க அந்த குட்டி பொண்ணுக்காக ஒரு பிரைஸ் இருந்தது. அதை கொடுத்ததுமே அவங்க மெல்ல கண்களை மூடிடுறாங்க. ஆதரவுக்கு யாரும் இல்லாத அந்த குட்டி பொண்ணு அழுதுகிட்டே பாட்டி பக்கத்திலேயே படுத்திருக்கிறா. உண்மையிலேயே உங்களுக்கு உங்க பாட்டி ரொம்ப பிடிக்கும்னா பாட்டின்னு கமெண்ட் பண்ணுங்க.